வணக்கம். இந்த கவிதையை முழுவதமாக பாருங்கள். ரசித்து ரசித்து செதுக்கப்பட்ட வரிகள் இந்த கவிதை. நிஜமாகவே நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி எழுதின கவிதைகளில் இதுவும் ஒன்று. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த கவிதையோட கற்பனைகள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கவிதையை பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். என்னோடய ரசனைக்குள்ளே கற்பனைக்குள்ளே நீங்களும் மூழ்கி ட்ராவல் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. வாங்க கவிதைக்கு போகலாம். காலை நேரம், அதோ காக்கை கரையும் நேரம். விறகடுப்பு புகையில் விழிநீரோடு என்னவள் ஏதோ சமைக்கிறாள், என்னவென்று தெரியல. எட்டி பார்த்த நொடி எரியும் புகை மறைக்குது. வாசலிலே கிடந்தன வாசமில்லா தண்டுகள். கீரை பொரியலோ அவளின் கீழுதட்டில் வெட்கம். தக்காளி நறுக்கி தண்டுக்கீரை வதக்கி புகையில் கண்ணீரோடு புன்னகைக்கும் அவளோ ஐயோ அவ்வளோ அழகு. ரசிக்க ரசிக்க பேரின்பம், ருசிக்கும் நிலையில் கீரை பொரியல். வாசமில்லா தண்டோ சுவாசத்தில் மனமணக்குது. அரை மணி நேர போராட்டம், கீரை பொரியலோ தயார். தட்டோடு நிற்க நெஞ்சோரம் ஒட்டி நின்று கேட்டால், சமைத்த கீரை வேண்டுமா, சமைத்த நான் வேண்டுமா? பசியோ கொள்ளுது, நாவோ ருசி அறிந்திட தவிக்குது. அடியே ரெண்டும் தான் வேணும், 2 நிமிஷம் போரு, 2 வாய் சோறுதுன்னு நண்டு போல ஓடி வாரேன். மீண்டும் அவள் சீண்டுகிறாள் என்னை. நானா கீரையா? நல்லா யோசிச்சுக்கோ. கண்கள் மூடி யோசிக்கையில் கட்டி தழுவினாள் என்னை. கண்கள் மூடி யோசிக்கையில் கட்டி தழுவினாள் என்னை. வயிற்று பசி மறந்து கயிற்றுக்கட்டில் நான் தேட, சி போமாமா என்றவள் தள்ளிவிட்டு வெட்கத்தில் தட்டெடுத்து பரிமாற ஓட்டை குடிசை சொர்க்கம் கோட்டைக்குள்ளும் கிடைக்காது.